புண்படுத்துதல் அப்படின்னா மனத்தை வந்து நோக வைக்கிறது தான் புண்படுத்துதல். இல்லாட்டா மாறுபாடு, மாறுபடுதல், மாறுபாட்டோட புண்படுத்துகிறாங்க. புழுகுனி கருப்பன் அப்படின்னா பொய் சொல்கிறவனை தான் புழுகுனி கருப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. புளி கரைத்தல், கவலையோட புளி கரைக்கிறாங்க. புளிப்பு காட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. புளிப்பு காட்டுறாங்கன்னா ஒரு பயத்தை காட்டுறாங்க, பயமுறுத்துதல். புளிப்பு தட்டுதல், அப்போ தட்டு வந்து கொஞ்சம் தட்டில் சாப்பாடு போட்டோம்னா அது புளிப்பாக இருக்குன்னு வச்சோம்னா கொஞ்சம் அருவருத்து போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. புளிப்பு விடுதல் அப்படின்னா பற்று விட்டு போதல். இப்போ புளிப்பை விட்டுட்டோம், அப்போ நம்ம புளிப்பு மிட்டாய் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் புளிப்பு விட்டு போயிடும், அதுதான் பற்று விட்டு போதல். புள்ளிக்காரனா நல்லா புள்ளியெல்லாம் பார்த்து கரெக்டாக மேக்ஸு போடக்கூடியவன். அப்போ கணக்கன் இல்லாட்டினா பெயர் சொல்லாது, இப்போ ஒரு டாட் வச்சோம்னா பெயர் சொல்லாது அங்கே ஒன்று வரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டவன் அப்படிங்கிறாங்க. புறங்கொடுத்தல்னா தோற்று ஓடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. தோற்று ஓடி போகிறாங்கல்ல அவங்கள தான் புறங்கொடுத்து ஓடி போகிறாங்க. போக விடுதல், அவன் போகிறான் தோற்றுட்டு போகிறான் அப்படின்னா போக விடுதல். புறங்காத்தல், காத்தல்னா பாதுகாத்தல். புறங்காட்டுதல்னா புறங்காட்டிட்டு போகிறான்னா தோற்று ஓடுதல் அப்படின்னு தோற்றுட்டு ஓடி போகிறான். அடுத்து புறங்காணுதல் அப்படிங்கிறப்ப முறியடித்தல். புறங்காணணும்னு நினச்சோம்னா அது என்ன ஆயிரும், இடையிலே முறியடிச்சு போயிடும். புறங்கை நக்குதல்னா என்ன ஆகும், வறுமையாக இருக்கவங்க புறங்கை நக்குதல். புறச்சுவர் தீற்றுதல் அப்படின்னா உறவினரை பாதுகாக்காம புறத்தே வந்து பார்த்தோன்னா பிறருக்கு விழுந்து விழுந்து செய்வாங்கள்ல, அதுதான் புறச்சுவர் தீட்டுதல்னு சொல்லுவாங்க. புறத்தே ஒழுக்கமானவர் போல நடிப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. புறமறிய பார்த்தல் அப்படின்னா நன்கு ஆராய்தல், நல்லா அறிஞ்சு பார்க்கறது. பூசி மொழுகுதல் அப்படின்னா குற்றத்தை வந்து மறைக்க பூசி மொழுவாங்கல்ல. பூச்சி காட்டுதல், பூச்சியை காட்டிட்டு ரொம்ப அச்சமூட்டுவாங்க. பூச்சி பிடித்தல் அப்படின்னா வேண்டாத விடத்து மிகுந்த காரியத்தோடு காரியம் செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாத விடத்து மிகுந்த கருத்தோடு காரியம் செய்தல் தான் பூச்சி பிடித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. பூச்சி பிடிக்கிறதுங்கிறது ஒரு வேண்டாத செயல். பூட்டவிழ்த்தல் அப்படின்னா கட்டு குலைதல். இப்போ வந்து பூட்டு நல்லா பூட்டி வச்சுருக்காங்க, அந்த பூட்டை அவிழ்த்துட்டாங்கன்னா அப்படியே கட்டு வந்து குலைஞ்சி போகிறது. பூட்டு போடுதல்னா வாய்ப்பூட்டு சட்டம், அப்போ பேசலொட்டாது தடை செய்தல். அடுத்து பூண் கட்டுதல் அப்படின்னா பலப்படுத்த, பூவெல்லாம் கட்டி நல்லா பலப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பூத்து போதல்னா இப்போ திருநீர் பூத்து போகுதுன்னா நீர் படர்தல், இல்லைன்னா கண் பார்வை மங்குதல், இதெல்லாம் பூத்து போதல். பூராயமிடுதல், பூராயமிடுதல் அப்படின்னா நுணுங்கி ஆராய்ந்து பார்க்குறாங்கல்ல, அதை ஆராயிறதான் பூராயமிடுதல் அப்படின்னா நுணுகி ஆராய்தல். பெயர பெயர அப்படின்னா மீண்டும் பெயர பெயர மீண்டும் எழுதுறாங்க. பெயர்த்து எழுதுதல் பார்த்தோன்னா படி எடுத்தல் இல்லைன்னா மொழி பெயர்த்தல்லாம் பெயர்த்து எழுது, அப்போ மொழி பெயர்த்து எழுதுறது. பெயர் பொறித்தல்னா என்ன சொல்கிறாங்க, புகழை நிலைநாட்டுறது தான் பெயர் பொறித்தல். பெருக்கெடுத்தல்னா வெள்ளம் மிகுதியாகுதல், அதான் பெருக்கெடுத்தல். Thank you.